ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இலவச வேலைவாய்ப்பு மட்டும்தான் நம்ம PRABA A to Z ஜாப்ஸில் update பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலையை பார்த்திங்கன்னா ஒரு முன்னணி நிறுவனத்தில் இருக்கிற சூப்பரான ஓப்பனிங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆட்டோமொபைலுடைய பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் பிளான்ட்டோட வேலைவாய்ப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்னு பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை டாப் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். இந்த நிறுவனத்தில் இன்டர்வியூ யார் யாருன்னா அட்டன் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் மேல் அண்டு ஃபீமேல் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, 10th படித்தவங்க, 12th, ITI, diploma, degree படித்தவங்க எல்லாருமே இந்த நிறுவனத்தில் நடக்கிற இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் என்ன பேசிக்கில் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு ஷிஃப்ட்லேயும் 8 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் 8 ஹவர்ஸ் மேலே ஒர்க் பண்ணிங்கன்னா அந்த ஹவர்ஸை அவங்க ஓட்டி அவங்க கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. வேக்கன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 800 வேக்கன்சி மேலே இருக்குது. அதனால் இன்டர்வியூ அட்டன் பண்ணுற எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் வேலைவாய்ப்பு கிடைக்கிறதுக்கு ஒரு சான்சஸ் இருக்குது. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுவீங்க. ஒரு நாளைக்கு 15,100 ரூபாய் உங்கள் கையில் கிடைக்கும். 8 ஹவர்ஸ் நீங்கள் மேலே ஒர்க் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு ஹவர்ஸும் அவங்க ஓட்டியாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு 1 ஹவருக்கு 120 ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. அதனால் நல்லா ஒரு ஹை சேலரி வரும். வாரத்தில் நீங்கள் 6 நாள் மட்டும் தான் ஒர்க் பண்ணுவீங்க. சண்டே வந்து கம்பல்சரி வீக் ஆஃப் கொடுத்துட்றாங்க. இந்த நிறுவனத்துலேருந்து வேறு என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் உங்களுக்கு கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, ESI, PF, அதுக்கப்புறம் இயர்லி ஒன்ஸு இன்க்ரிமெண்ட் கண்டிப்பாக கொடுத்துட்றாங்க. ஷிஃப்ட்டில் எந்த ஷிஃப்ட்டில் வரீங்களோ அந்த டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டும் கம்பெனி சைட்லேருந்து ஃபுல்லாக கொடுத்துட்றாங்க. இந்த நிறுவனம் சென்னையில் எந்த லொக்கேஷனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சுங்குவார் சத்திரம், இருங்காட்டுக்கோட்டை, இந்த லொக்கேஷனில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கம்பெனி இருக்கிற லொக்கேஷன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 பகுதிகளுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி கொடுக்குறாங்க. அதோட ஏரியா ஷோ ஆகுது பார்த்தீங்களா, இந்த ஏரியாவுக்குனா டிரான்ஸ்போர்ட் கொடுத்துட்ருக்காங்க. இந்த வேலையை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் ஸ்க்ரீனில் காண்டாக்ட் நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கோ க்ளியர் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்டர்வியூ டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் லொக்கேஷன், டைமிங் சொல்லுவாங்க. அந்த லொக்கேஷனில் போய் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். இலவச வேலைவாய்ப்புல இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள்.